என்ன பாக்குறீங்க? எல்லாம் காலையில டீ குடிச்சிட்டே பேப்பர் படிப்பானுங்க. நான் தான் உண்மையான குடிமகன், குடிச்சிட்டே பேப்பர் படிப்பேன். என்ன நியூஸ்ன்னு பார்ப்போம். இது என்ன நியூஸு? பெண்ணிடம் அத்துமீறிய டாக்ஸி டிரைவர், பாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்ததால் டாக்ஸி டிரைவர் கைது. சூப்பர்ப்பா, அந்த பாட்டி தான் நிஜமான சிங்கப்பெண்ணுன்னு நினைக்கிறேன். பேத்தி கூடயே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க பாதுகாப்புக்கு. ஐயோ டேய், அவன் அத்துமீறினதே அந்த பாட்டிகிட்டயான். டேய், பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா பாட்டிகளுக்கு கூட வாடா பாதுகாப்பு இல்லை. என்னடா நாடு இது? இங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லடா. எவனுமே தட்டி கேட்கறீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கே சொல்லிட்டாங்க பெரியவங்க, நாட்டுல அநியாயம் தலை தூக்கி இருக்கும் போது எவனாவது ஒருத்தர் தட்டி கேட்கறதுக்கு வருவான்டா.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம் ஜோரா வருதுடா, கைய தட்டுங்க ஐயா. தூங்கிட்டு இருக்கிற என்னைய ஏன் வீட்டுல இருந்து இங்க வர வச்ச?
என்ன?
ஓ, புதுசா ஊர்ல கக்கூஸ் கட்டியிருக்காங்களே, அதை நான் திறக்கணுமா?
ஐயோ
காது குத்தி பேர் வைக்கணுமா? இல்ல கல்யாணத்துல போய் தாலியை கட்டணுமா?
ஐயோ ஐயோ,
கல்யாணத்துல போய் தாலி எடுத்து கொடுக்கணுமா?
ஓ,
இல்ல இன்னைக்கு சுதந்திர தினம், நான் போய் கொடியேத்தணுமா?
நீ எல்லாம் கொடி ஏத்துற அளவுக்கு நாடு ஒன்றும் கெட்டு போகல. இங்க வா. மைல்டா மகளிருக்கு ஒரு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா உன்னை கூப்பிட்டேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
இவங்கிட்ட போனா ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை போலயே.
யோ இங்க பாரியா, எப்படி ஊர் ஊரா போயிட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை உருவாக்கணும்னு அதே மாதிரி ஊர் ஊரா போயிட்டு வருத்தப்படாத மகளிர் சங்கத்தை உருவாக்கி காட்டுமையா.
காட்டிட்டியா அதான் எல்லாத்தையும்.
பிரதர் பிரதர், தெரியாம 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 பண்ணிட்டேன் பிரதர்.
குடு, அதை குடு. நான் உன்னையா கட்டம் போட்ட லுங்கிய கச்சி கொடி மாதிரி தூக்கி காட்டின பத்தியா? மஜாலியா நீ.
High comedy.
அதுக்குதான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணு. என்ன தம் அடிப்பியா நீ? மூச்சு வாங்குது.
யோ, மூச்சு கட்ட பேசுனா மூச்சு வாங்கதான் ஏன் செய்யும். குடிக்க ஏதாவது குடியா?
குடிக்கவா? இவன் நம்மால போலையே, ஏதோ கேக்குறான். இந்தா பங்கு குடி.
என்னையா இது?
என்னதுயா அது? என்னது?
சரகா?
ஆமா, அது ஒண்ணும் இல்ல, சரக்கு பழசு, இவருக்கு புதுசு, அதான் அப்படி விழுந்துட்டாப்புல. தம்பி,
மட்டமான சரக்கு எடுத்து மட்டையானதை உணர்கிறான் வீரன்.
காட்சி 2, வருத்தப்படாத வாலிபர் சங்கத்திலிருந்து மாவீரன் படமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது.
சார், யாரோ பேசுறாங்க சார்.
யோ நீ நான் குடிச்சிட்டு வந்துட்டு தானே பேசிட்டு இருந்தேன். நீ குடிச்சிட்டு வேற எவன்ட்டையோ மேல பார்த்து பேசிட்டு இருக்க. Feeling lonely you know.
Sir உங்களுக்கு கேக்குதா சார்?
என்னது
யாரோ என்கிட்ட பேசுறாங்க சார்.
உனக்கும் கேக்குதா? எனக்கும் டெய்லி கேக்குது. காலையில எந்திரிச்சவன எப்ப 12 மணி ஆகும்னு கேக்குது, 12 மணி ஆனவன எப்ப கடை திறப்பான்னு கேக்குது, கடை திறந்தவன எப்ப கட்டிங் போடுவான்னு கேக்குது, மறுபடியும் 6 மணி ஆனவன எப்ப ரெண்டாவது கட்டிங் போடுவான்னு கேக்குது. எனக்கும் டெய்லி கேக்குது, உனக்கும் கேக்குதுன்னா welcome to the club. Wow
Sir,
யமன் வருவதை உணர்கிறான் வீரன்.
யமனை பார்க்க போறோமா சார்?
அதான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன்.
சார் இது இல்ல சார், வேற யாரோ அது யமனை பார்க்க போறோம் சார்.
இவனை விட ஏன்டா பெரிய யமன்? பொறுப்பு துறப்பு கிலோ பண்ணுவேன், குடி குடியே கெடுக்கும்.
வீரனை சந்திக்க யமன் வருகிறான்.
ரெண்டு ஆளு நாலு காலு. டைட்டில் எப்படி இருக்கு?
முதல்ல மேலவா நண்பா. இது அந்த படம் இல்ல நண்பா.
அடர்ந்த காடு, காட்டுக்குள்ள
வரமாட்டா வா. சொல்லு நண்பா.
ஒரு ஆடு, அந்த ஆடை ஒரு ஓனா கடிச்சு குடிச்சு பிடிச்சு ஆட்டி.
ஓனானும் ஆட்டுக்குட்டியும். இது அந்த படம் இல்ல நண்பா.
வேற என்ன வலிக்குதுடா
நண்பா. உன் எல்லா வலிக்கும் ஒரே மருந்து இங்க கிடைக்கும், வாங்கிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு. ஏன் தம்பி, இந்த சரக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இல்ல.
நல்லா இருக்குப்பா.
ஏன் சரக்கு நீ குடிக்கிறது நல்லா இல்ல. அது என்னன்னே தெரியல, மெத்தட் ஆக்டிங் மாதிரி நிஜமாவே குடிக்கிற. சும்மா இருடா கொஞ்ச நேரம்.
அது வந்துப்பா.
வீரன் யமனை அடிக்கப் போகிறான்.
என்ன முறைக்கிற?
சார் நான் இல்ல சார், அவன் ஏதோ சொல்றான் சார், அதை நான் செய்யணும் இல்ல sir. Sir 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 sir
நண்பா நண்பா,
sir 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 sir
என்னாச்சு நண்பா? என்னாச்சு?
பொறுக்கி பையன், பொறுக்கி பையன் மேல பாக்குறான், அடிக்கிறான் நண்பா.
நான் இல்ல sir. Sir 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 நான் இல்ல சார், நீங்க சொல்லுங்க சார். சார் சார்
என்ன மேல பாத்தியா, அடிச்சிட்டியா?
சார் நான் அவரை பார்க்க தான் சார் வந்தேன் சார். மகளிர் சங்கம் உருவாக்கணும் சார், அதுக்காக தான் சார் பேச வந்தேன். ஆனா
வீரன் யமனின் வேஷ்டியை உருவி அடிக்கிறான்.
ஏய் என்ன எல்லாத்தையும் உருவிட்டே இருக்கிறான் காஸ்டியூமர்.
பாத்துக்கலாம் நண்பா, பாத்துக்கலாம் நண்பா.
நான் எதுவும் பண்ணல சார். சார் நான் எதுவும் பண்ணல சார், நான் எதுவும் பண்ணல சார். சார் நீங்க சொல்லுங்க சார்.
நண்பா ஒரு ஜோக் சொல்லட்டுமா? நீ மகளிர் சங்கம் ஆரம்பிக்கிறேன்னு தானே சொன்ன, அப்படியே மேல பார்த்து பேசிட்டே இருக்கிற, ஃபீமேல பார்த்து பேச வேண்டியது தானே.
வீரன் மேல் ஃபீமேல் comedy க்கு மேலையும் கீழையும் மாத்தி மாத்தி அடிக்கிறான்.
சார் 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 நீங்க ஜோக் சொன்னீங்க, அவன் அடிக்க சொன்னா சார். நான் எதுவும் பண்ணல sir. Sir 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 புரிஞ்சுக்கோங்க சார்.
அவன் நிஜமாவே குடிக்கிறான், அவன் நிஜமாவே அடிக்கிறான்.
Sir sir sir
இவ்வளோ மெத்தட் ஆக்டர்.
பொறுக்கி பையன், பொறுக்கி பையன்.
ஏன்பா அப்படி அடிக்கிற?
வீரன் யமனை மீண்டும் மீண்டும் அடிக்கிறான்.
நண்பா, எதுக்கு நண்பா கிச்சு கிச்சு மூட்டிட்டு இருக்க?
நண்பா மழை வர மாதிரில, மழை வர மாதிரி இருக்குப்பா.
எதுவும் பண்ணல சார். மழை வருதா சார்?
வீரன் மீண்டும் மீண்டும் யமனை அடிக்கிறான்.
அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு சார், அதான் சார் சொல்ல போறாரு அவரு.
வீரனுக்கு யமன் 13 பெண்களை ஏமாற்றியது தெரிய வரவே யமனை அடித்தான்.
ஏய் வேணாம்.
இங்க பாருங்க, ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பொண்ணுக்கு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதுக்காக எல்லாருமே சும்மா இருக்க கூடாது. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பொண்ணுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒவ்வொருத்தனும் மாவீரனா மாறுவான். வீரமே ஜெயம்.